காலையிலிருந்து இந்த போராட்டம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த போராட்டத்தோட நிலை பத்தி சொல்லுங்க.
இந்த போராட்டம் இப்போ முழுக்க முழுக்க தீவிரமாக தான் அடைஞ்சிட்டு இருக்குது. இப்போ பிரதமரும் முதல்வரும் சந்திக்கிறேன்னு ஒரு சொல்லியிருக்காங்க. அது எங்களுக்கு முதற்கட்ட வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். இது கண்டிப்பாக இது நடக்க, இது பேச்சுவார்த்தை ஒத்து வரலைன்னா நாங்கள் திருப்பி இந்த போராட்டம் எப்பயுமே காலவரையற்று தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வரைக்கும் நாங்கள் கல்லூரிகளும் பள்ளிகளும் புறக்கணிச்சிக்கிட்டே தான் இருப்போம். நாங்கள் பீட்டாவை நாங்கள் பேன் பண்ணணும், நாங்கள் பீட்டாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது வரைக்கும் எங்களுக்கு வாடிவாசல் திறக்க வரை நாங்கள் எங்கேயும் நாங்கள் போக மாட்டோம். இங்கே தான் நாங்கள் இருப்போம். நீங்கள் காளைகளும் அவங்கள எங்களை அடக்க விடணும்.
இப்போ முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்க இருக்காரு. அவர் என்ன கோரிக்கையை வலியுறுத்துவா நீங்க நினைக்கிறீங்க? நீங்க
முதல்வர் வந்து கண்டிப்பாக நீங்கள் நடத்தி ஆகணும். நீங்கள் தமிழக மக்களோட இதுதான் வந்து கலாச்சாரம். இதுக்கோசரம் வந்து தமிழர் கலாச்சாரத்தை எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை உத்தரவு கொடுத்தே ஆகணும்னு நம்ம முதல்வர் வந்து கண்டிப்பாக வலியுறுத்தி ஆகணும். வலியுறுத்தினா மட்டுமே இது நடக்குமே தவிர வேறு எதுவுமே சாத்தியம் கிடையாது.
தம்பி, நீங்க சொல்லுங்க. காலை முதலே இந்த போராட்டம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து அதாவது முதல்வர் வந்து பிரதமரை நாளை காலை சந்திக்கிற என்ன உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு? உங்களோட ஆர்ப்பாட்டத்தோட கோரிக்கை என்னவா இருக்குங்க?
ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல விரும்புறதுன்னா, சேலம் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாணவர்கள் கூட்டம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் ஒத்துழைப்பு. சேலம் மாவட்டத்துக்கு மாணவர்களுக்கு மெயினாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க வந்து இங்கே எல்லாம் கூடியிருக்காங்க. என்னதான் முதல்வர் போய் அங்கே பேசினாலும் இந்த பேச்சுவார்த்தை சரிப்பட்டு வரலன்னு சொன்னால் இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற வரையும் நாங்கள் வந்து கண்டிப்பாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டே தான் இருப்போம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எங்கள் சேலம் மாவட்ட மாணவர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இருக்கிறோம்.
தம்பி, நீங்க சொல்லுங்க. நீங்களும் இந்த இடத்துல காலையில இருந்து போராட்ட களத்துல இருந்துட்டு இருக்கீங்க. குறிப்பா இந்த பகுதி எப்படி இருக்கு, குறிப்பா அந்த பத்தி சொல்லுங்க.
யாரோட தூண்டுதலும் இல்லாம மாணவர்களோட ஒரே உணர்ச்சி வசமா நாங்க வந்திருக்கிறோம். நாங்க கண்டிப்பா ஓபிஎஸ் வந்து இவ்வளவு நாள் இல்லாம இப்ப மட்டும் வந்து போய் பிரதமரை பார்க்க போயிருக்கோம். இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அலங்காநல்லூர் எல்லா இடத்துலயும் வந்து எல்லாத்தையும் அடிச்சு துன்புறுத்திட்டு இருந்தாங்களா? இவ்வளவு நாள் எங்க போயிருந்தாங்க? இப்ப மட்டும் போறதுக்கு வெறும் நடிப்பு நடிக்கிறாங்களா? ஓட்டு கேட்க வருவாங்கல்ல.